அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. வைகாசி மாதம் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை, மே 16/5/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். மனோ நாடக மன்றம் 12 புத்தூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரணிலேருந்து முள்ளன்ற ரூட்டில் போனீங்கன்னா பாட்டகுளம் கூட்டு ரோடுலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா 12 புத்தூர் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அகிலி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவத்தூர், அதாவது வந்தவாசிலேருந்து மருவத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா அகிலி என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம், எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்சலூர். கன்சலூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடியிலேருந்து சித்தூர் ரூட்டில் போனால் கன்சலூர் என்ற கிராமத்தில் சத்யா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தொப்பலாமோட்டூர். தொப்பலாமோட்டூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவலம், திருவலத்துலேருந்து சுகர் மில் வழியாக போனீங்கன்னா தொப்பலாமோட்டூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரளம்பாறை. இரளம்பாறை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா படவீடு. படவீடு போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. இரளம்பாறை என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாழகுணம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து தேகாபுரம், தேகாபுரத்துலேருந்து அவலூர்பேட்டை ரூட்டில் போனால் எதப்பட்டு பக்கத்துலேயே தாயகுணம். அப்படின்னா சேத்பாட்டிலேருந்து அவலூர்பேட்டை ரூட்டு போனால் கப்பலாம்படி கூட்டு ரூட்டுன்னு ரைட் எடுத்திங்கன்னா தாயகுணம் என்ற இடத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிப்பூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துலேருந்து ஆவணிப்பூர் ரூட்டில் போனீங்கன்னா கரிப்பூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிறுவளையம். இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா பணப்பாக்கம், காவேரி பக்கம் பணப்பாக்கம் பக்கத்துலேயே போனால் சிறுவளையம் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எறும்பூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து சேத்பட்டு ரூட்டில் போனீங்கன்னா எறும்பூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு சத்தியப்பிரியா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும்.